அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் அகவல் விளக்கம் நூற்றி எண்பத்தி மூணாவது ப பகுதி. இதில் இந்த ஐம்பூதங்களும் கலக்கின்ற ஒரு சூழ்நிலையை நமக்கு எடுத்துக்காட்டுகின்ற விதமாக இந்த அகவல் அமைந்திருக்கும். அது ஐநூற்றி நாற்பத்தைந்து, ஐநூற்றி நாற்பத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தெட்டு, ஐநூற்றி நாற்பத்தொம்போது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பத்தொன்று, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது எட்டு வரிகள் நாலு அகவல்கள் இதில் இருக்கும். இதைத்தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இது எப்படி அண்டத்திலே இருக்கிறது, அது எப்படி நம்முடைய உடலிலேயும் அந்த தன்மை எப்படி இருக்கிறது, ஏன் இருக்கிறது, நாம் எப்படி மாற வேண்டும், இதுதான் அடிப்படையான கருத்து நமக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பது இந்த அகவல். வானத்தில் காற்றும் இருக்குது, காற்றில் நெருப்பு இருக்குது. அப்போது இந்த வானத்துக்கும் காற்றுக்கும் இது ஒரு வெளி. வானிடை என்பது வெளியிடை, வெளியை பற்றி சொல்கிறது. அந்த வெளியில் காற்று இருக்குது. நம்ம எங்கே ஒரு கேப் இருந்தாலும் அங்கே காற்று இருக்கும். அந்த காற்றில் நெருப்பும் இருக்குது. அதனால தான் நம்ம உடம்புல கூட இந்த காற்றும் இருக்குது, நெருப்பும் இருக்குது, நீரும் இருக்குது. இந்த நெருப்புக்கும் நீருக்குமே ஆகாது, இது வந்து அணைத்திரும். ஆனால் அது ரெண்டும் இணைந்தே இருக்கிறது தான் இந்த இயற்கையினுடைய அதிசயம். நே நீர்லேயே கா நெருப்பும் இருக்குது. அதை தான் ஐயா வந்து சொல்லுவாங்க, வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்ற ஒரு அகவல். நெருப்பிடை நீரும், நெருப்புக்குள்ளேயே நீர், நீரில் நீருக்கு இடையில புவி அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதே போன்று நீர்மேல் நெருப்பு, நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த நெருப்பின் மேல் உயிர்ப்பும்னா இந்த உயிர் இருக்க, அது சூடு இருந்தால் தான் உயிர் இருக்குதுன்னு அர்த்தம். உடம்பு சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா உயிர் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அங்கே இருக்கிற நெருப்பு இருக்க, அங்கே இருக்கிற உஷ்ணம் இருக்க, அதுதான் நெருப்பு. அப்போ இந்த உயிர்ப்பின் தன்மைக்கே நெருப்பு தேவைப்படுகிறது. அது நீர் மேலேயே இருக்குது. இப்போ நம்ம உடம்பே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நீர்னால் ஆனது தான். இந்த நீரில் தான், நீருக்கு மேலே தான் நெருப்பு, காற்று எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி, நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி, நீர்மேல் நெருப்பு நெருப்பின் மேல் உயிர்ப்பு ஆர்வுற வகுத்த அருட்பெரும் ஜோதி, புனல் மேல் புவி, நீரின் மேலே பூமி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூமியை மூன்று பக்கமும் நீரால் சூழப்பட்டு ஒரு பக்கம்தான் நிலத்தினுடைய தன்மையே இருக்குது. உலகத்தில் கால் பகுதி, முக்கால் பகுதி நீரும் கால் பகுதி நிலம்தான் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால்தான் புனல் மேல் புவியும், புனல் என்பது நீர், நீரின் மேல் புவியும், புவி மேல் புடைப்பும். இந்த புடைப்புன்றது மலைப்பாங்கான பகுதியை குறிக்கும். அதிலே இருக்கிற புடைப்பு அதிலே வெளிப்படையாக தெரிகின்றது. இந்த உயிரினங்கள் அது இது இந்த பூமியில் எது எதெல்லாம் புதிதாக உருவாக்கப்படுகிறதோ, இந்த தரைத்தளத்திற்கு மேலே இருக்கிறதோ, இது எல்லாம் புடைப்பு தான். புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெரும், இது எல்லாவற்றையும் நெருப்புக்கு மேலே தான் இந்த இயற்கை உருவாக்கி வைத்திருக்கிறது. நெருப்பை தான் நம்ம கீழே வச்சுக்கின்னு தான் நம்ம நடமாடுறோம், உட்காந்துக்கின்னு இருக்கிறோம். அப்போ ஒரு மலையே இருக்குதுன்னா அதுக்கு கீழே அனல் தான் இருக்குது. இப்போ நெ நெருப்பை கக்கிற நிறைய நிறைய மலைகள் இருக்குதுல்ல, நெருப்பை கக்கிற மலைகள். அப்போ இது எல்லாம் எங்கே இருக்குது? மேலே மலை இருக்குது, கீழே நெருப்பு இருக்குது. அப்போ இது எல்லாமே, அப்போ இதிலிருந்து என்ன இருக்குதுன்னா இந்த உடல் தத்துவமும் அப்படி தான் அடைஞ்சிருக்கு. அப்போ நம்மக்கிட்ட அனல் தேவை, புவி தேவை, புனல் தேவை, நெருப்பு தேவை, அதே மாதிரி வெளி தேவை. இது எல்லாம், வெளி என்பது வானம், இது எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இந்த உடலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த பிரபஞ்சமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அளவில் தான் வித்தியாசமே ஒழிய அதனுடைய ஆற்றலில் எந்த வித குறையும் கிடையாது. எனவே தான் நம்முடைய வான், வானத்தில் வானம் என்பது இங்கே, நம்முடைய வெளி என்பது ஆன்மா இருக்கிற இடம். அங்கே தான் காற்று இருக்கிறது, ஜீவ காற்று, ஜீவன், ஆன்மா, ஜீவன். அதுக்கப்புறம் இந்த ஜீவனுக்கும் நெருப்பு இருக்கிறது, அப்புறம் புவி இருக்கிறது, பூமி. இந்த தலையை மட்டும் எடுத்துக்கினீங்கனாவே பஞ்சபூதங்கள். இந்த உடம்பை முழுக்க எடுத்துக்கினீங்களாலும் பஞ்சபூதங்களாக இருக்கும். அப்போ வானிடை காற்று, நெருப்பிடை நீர், நீர்மேல் நெருப்பு, புனல் மேல் புவி. அதே மாதிரி புவி மேல் புடைப்பு, காற்றிடை நெருப்பு, நீரிடை புவி, நெருப்பின் மேல் உயிர்ப்பு. இப்படி ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக தோன்றும் அம்சங்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால்தான் ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஆண் தன்மை வேற, பெண் தன்மை வேற, இந்த வித்தியாசம் இருந்தாலும் இந்த இரண்டு பேருமே ஒன்றுக்குள் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். ஆணினுடைய உடம்பில் ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் இருக்குது. அதே மாதிரி பெண்ணினுள்ள பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் இருக்கு. அப்போ இப்படி மாறுபட்ட விஷயங்களை வைத்து கொண்டு எப்படி எல்லோருக்கும் பொதுவானதாக இந்த இயற்கை இருக்கிறதோ அப்படி எவ்வளவு மாறுபாடாக இருந்தாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு எந்த மாறுபாடும் கிடையாது, எல்லாம் ஒன்றுதான் என்ற தன்மையோடு நாமும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதுதான் இந்த அகவலின் நோக்கம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.